கைகூடியிருக்கிறது. இந்த வெற்றியை சாத்தியப்படுத்திய இந்த களத்தின் மைய நாயகர் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர், இந்த மண்ணின் பாதுகாவலர், நல்லிணக்க நாயகர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே தமிழ் சமூகத்தின் ஏற்பை பெற்று காலம் மாறியிருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய வகையில மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கிற தமிழ் சமூகத்தின் மனசாட்சி எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களே, இந்த மாபெரும் வெற்றியை சாத்தியப்படுத்துகிற களத்தில் பேரறிஞர் அண்ணா வகுத்து தந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற மூன்று சொல்லுக்கும் இலக்கணமாக களத்தில் நின்று பணியாற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், சேர்மன், எங்கள் இதயம் நிறைந்த இளவல் கதிரவன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற அனைத்து திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர்களின் சார்பிலே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய மூத்த தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் முத்துசாமி அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர், அமைதியின் வடிவம், கல்வியாளர், கல்வி தந்தை மரியாதைக்குரிய அண்ணன் NV Senthilnathan அவர்களே, சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், உடன் வருகையில் இருக்கிற பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து தோழர்களின் அடையாளமாக இங்கே அமர்ந்திருக்கிற சகோதரர் மாதவன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் துரை அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், உயர்ந்த உள்ளம் கொண்டவர், உருவத்திலும் உயர்ந்த தோற்றத்தோடு நம்மை வழிநடத்தக்கூடிய அண்ணன் குணசேகரன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் MSK என்று அழைக்கப்படுகிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான அண்ணன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர், சமூக நல்லிணக்கத்தையே தனது வாழ்வு மூச்சாக கொண்டிருக்கிற இளம்புயல் புரட்சி புயல் அண்ணன் வேல்முருகன் அவர்களது தலைமையேற்று களமாடிக் கொண்டிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் கனலூர் கண்ணன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், நம்முடைய லால்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் முகமது ஆரிஸ் அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்பு இளவல் தங்க விக்ரம் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் முகமது ஜாகிர் அவர்களே, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அவருடைய பொறுப்பாளர் அன்பு இளவல் இளையராஜா அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய மூத்த பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பெரியார் தாஸ் அவர்களே, இந்த அவையில் அமர்ந்திருக்கிற சான்றோர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் சூகா விடுதலை செழியன் அவர்களே, முதன்மை செயலாளர் எங்களையெல்லாம் வழிநடத்திய அன்பு சகோதரர் ஏசி பாவரசு அவர்களே, அன்பு இளவல் மணவாளன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, வருகை தந்திருக்கிற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனம் நிறைந்து நெஞ்சம் நிறைந்து நன்றி பெருக்கால் கண்ணீர் மல்க உங்கள் அனைவரின் காலடிகளையும் தொட்டு என்னுடைய நன்றியை நான் பதிவு செய்து கொள்கிறேன். ஒவ்வொரு களத்தையும் மிக கவனமாக வழிநடத்திய 100 விழுக்காடு அப்பழுக்கில்லாத புனிதமான என்கிற வார்த்தையை தான் நான் பயன்படுத்த வேண்டும். அப்படி ஒரு புனிதமான உணர்வோடு, அந்த புனிதமான தோழமையோடு நம்முடைய அமைச்சர் அவர்கள் நம்மை வழிநடத்தினார். எல்லோரும் இணைந்து பணியாற்றினோம், ஈகோ இல்லாமல் பணியாற்றினோம். உங்கள் எல்லோரையும் நேரில் சந்தித்து, ஒவ்வொருவரையும் சந்தித்து வேட்பாளர் என்கிற முறையில பார்த்து சொல்லுகிற அவகாசம் இல்லாமல் போனாலும் கூட இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில மாண்புமிகு முதல்வர் சொன்னதைப் போல 40க்கு 40ஐயும் வெல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில பணியாற்றினோம். தேர்தல் அறிவிப்பு வந்தவுடனேயே பல மூத்த நண்பர்கள் சிதம்பரம் தொகுதியா மீண்டுமா, கடந்த முறை ஒரு 2000 3000 வாக்கு வித்தியாசத்திலே இழுபறியிலே தானே இருந்தீர்கள், வேண்டாம் தொகுதி மாறுங்கள் என்று சொன்னபோது வெற்றியோ தோல்வியோ என்னுடைய மக்களோடு தான் அதை பகிர்ந்து கொள்வேன் என்று உறுதியாக முடிவெடுத்தார் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமா. இந்த தகவலை முதல் முறையாக கலந்து பேசி இறுதி முடிவெடுக்க வேண்டிய இடத்திலே இருக்கிறவர் மாவட்ட கழக செயலாளராக அமைச்சராக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் MRKP அவர்கள். அவரிடத்திலே முதல் தகவலை வந்து சொன்னபோது அவர் விடுத்த முதல் வார்த்தை, சிந்தனை 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். அவர் சொன்ன வார்த்தை தான். எங்களை போலலாம் ஒரு இலக்கிய நயமா அவர்களே இவர்களே அப்படிலாம் அவர் வந்து அந்த சொல் வந்து செயலின் வடிவம். அந்த உணர்வோடு 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும்னு சொன்னாரு. அப்படியே சொல்லி அதே போலவே இந்த களத்துல 3000 ஓட்டுக்கு நாம இழுபறியா இருந்த கடந்த காலத்தை அப்படியே மாற்றி 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல இதை வெற்றி பெற வச்சிருக்காங்க. நன்றி சொல்றதுன்னு யாரும் பேசக்கூடாது, வேற யாரும் பேச வேண்டாம், நான் பேசுறேன்னு சொல்லிட்டு நீங்க போய் உட்காருங்கன்னா என்ன அனுப்புறாரு. ஏன் நான் சொல்றது கரெக்ட் தான். நன்றி சொல்றதுன்னு ஆரம்பிச்சா யாரு பேரை விடுறது யார் பேரை சொல்றது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். எல்லாருடைய பேரையும் சொல்லணும், மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வரணும். அப்ப அந்த நன்றியை எதிர்காலத்துல செயல்படுத்துங்க அப்படின்னு தான் எங்க பாண்டியண்ணனுடைய கல்யாணத்துல, அவர் வீட்டு கல்யாணத்துல பேசும்போது அண்ணா சொன்னாங்க, உங்களுக்கும் வந்து அந்த இதை வந்து வெளிப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சொல்ல விரும்புகிறேன், எழுச்சி தமிழருடைய வளர்ப்பாக சொல்ல விரும்புகிறேன். உயிருள்ள வரை இந்த நன்றியை மறக்க மாட்டோம். நிச்சயமாக ஒரு சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில, சமூக நீதிக்கான பாதையில உங்களோடு இணைந்து நிற்போம் என அத்தனை தோழமை கட்சிகளுக்கும் என்னுடைய அன்பை நன்றி பகிர்ந்து கொண்டு எல்லோருக்கும் நான் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். யாரையாவது நான் பேர் சொல்லாமல் இருக்கலாம், உரிய மரியாதை கொடுக்காமல் இருக்கலாம். அந்த நேரத்தில் அவசரத்துல சரியா உங்கள்கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு கண்ணியத்தை அந்த ஒரு அவசர சூழல் காரணமா அது ஒரு மிஸ் ஆயிருக்கலாம். அப்படி செஞ்சிருந்தா அது வந்து சிறு பிள்ளைகள் இப்ப தேர்தல் களத்துல அவங்க கொஞ்சம் மெச்சூர்டா இல்லை, அனுபவமா இல்லை, அதனால அவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு பொறுத்து கொள்ளணும். மற்றபடி என்னுடைய இதயம் நிறைந்த நன்றியை, மனம் நிறைந்த நன்றியை நான் காணிக்கையாக்குகிறேன். எல்லாரும் பேசணும், எல்லா தோழமை கட்சியும் பேசணுங்கிறது தலைவர்கள் இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப ஷார்ட்டா இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி மட்டுமே ஒரு நிகழ்ச்சி இல்லை, தொடர்ந்து நிச்சயமாக தலைவர் வருவார். அது அது வந்து அது எதனாலன்னா கடந்த முறை அந்த அவர்ஷன் இருந்தது, வரும்போதே பைக்கில் இருக்கிற வரும்போது அந்த முறை அப்படி இருக்காது. அதனால ஒவ்வொரு முறை வருகிற போதும் நம்ம எல்லா தலைவரும் பேசுவோம். நம்முடைய மேடையில் இருக்கிற ஒட்டுமொத்த தலைவர்களுடைய ஒரு மனசாட்சியாய் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிறைவாக நம்மிடத்திலே பேச வேண்டும் என்பது எல்லாருடைய அவா. அந்த அடிப்படையிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை மீண்டும் மீண்டும் காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.